மாவட்டத்தை திருச்சி ஒருத்தன் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறா நீ வந்து வேடிக்கைப்பட்டிருக்கிறீங்க இந்த அரசு ஒண்ணு கண்டுக்கல சொல்றாங்க சரி எடுத்துருங்க அவ்வளவுதானே ஒழுங்கு மரியாதை படத்தை எடுத்துட்டு வேற படத்தை போடுங்க படத்தை எடுத்து எங்களுக்குள்ள நாங்க குழுமப்பட்டு நாங்க கஞ்சா கடத்த அங்க கடத்தே உங்களுக்கு கொழுப்பு தானே தமிழனை கேவலப்படுத்தி தமிழனை அசிங்கப்படுத்தி தமிழன்ட்டு வியாபாரம் பண்ணிடலாம் அப்படிதான் அறுபது வருஷமா திராவிட எங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பிச்சைக்காரன் ஆக்கி ஏதாவது உண்மை இருக்கா பாரு நாங்க அங்க இருக்கிற மலையக மக்களை ஈழத்தமிழ கொத்தடிமை கொத்தடிமையா அவனுக்கு போய் முருகன்னு பேர் வைப்பேன் போட்டு போயிருவேன் ஒரு ஜனநாயக அமைப்பா நாங்க இருக்கிற வர எனக்கு ஒண்ணுமே கிடையாது எனக்கு இனமும் அதன் மானமும் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வுந்தான் முக்கியம் இந்த மாதிரி சேத்தையெல்லாம் வச்ச கூடாது தமிழர்களை இழிவுபடுத்தி ஒரு படம் எடுத்து ஒரு முதலாளி கொண்டு வந்திருக்காரு ஒரு நடிகர் நடிச்சு கொண்டு வந்திருக்கா கிங்டம்னு ஒரு படம் வாங்கி வெளியிடுறது யாருன்னு பாருங்க திரையரங்கெல்லாம் யாரு எப்படி இருக்கு உனக்கு கதை இல்லையா கதை இல்லையா எடுக்கிறதுக்கு வரலாற்றை எப்படி நீ தவறா நீ வந்து எடுத்துக்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுவ அது என் நிலத்திலேயே கேட்க நாதியில் தானே இப்படி நான் இந்தியாவில் இருக்கிற எந்த பிற மொழி வழி மக்களை ஆந்திராவிலோ கர்நாடகாவிலோ கேரளாவிலோ பீகார்லயோ வாழ்கிற மக்களை நான் ஒரு படம் இழிவா எடுத்து நீ வெளியிட விடுவியா திரையிட விட்டுருப்பீங்களா இல்ல முதலாளி வாங்குவாங்களா முதல்ல எப்படி இது யாருமே இங்க தமிழர் இல்லையா சொல்லுங்க தமிழரே இல்லையா யாருமே இல்லையா தமிழர்கள் திரையரங்கு தான் அது இனத்தை விட பணம் முக்கியமா போயிடுச்சா எப்படி அவமானப்படுத்தி கேவலமா எடுத்து இலங்கையில போதை பொருள் தான் கடத்திட்டு இருந்தோமா சிங்களர்களுக்கு எதுவுமே அந்த தமிழர்களை ஈழத்தமிழர்கள் அவர்கள்தான் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க அவங்க தான் கொடுமைப்படுத்தினாங்கன்னு எழுதுனா உனக்கு வரலாறு தெரியல இல்ல எதுக்கு தோடுற மலையம் எங்க இருக்கு யாழ்ப்பாணம் எங்க இருக்கு ஈழத்தமிழ் மக்கள் வாழ்கிற பகுதி மலைய மக்கள் இந்தியா வம்சினர் கண்டினூர் ஒரு போய் தேயிலை தோட்ட தொழிலாளர்களா போனோம் அவன் தங்கம் கிடத்துறான்ற அப்ப கேக்க நாதி கிடையாது உனக்கு கேக்க நாதி கிடையாது எதையும் செய்யலாம் தமிழனை கேவலப்படுத்தி தமிழனை அசிங்கப்படுத்தி தமிழன்ட்டு வியாபாரம் பண்ணிடலாம் அப்படிதான் அறுபது வருஷமா திராவிட எங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பிச்சைக்காரனாக்கி என் அடையாளத்தை நான் தமிழன் என்கிற தேசியனத்தை அடையாளிச்சு திராவிடங்கிறது எங்கள் அடையாளங்களெல்லாம் திராவிட நாகரிகம் திராவிட பண்பாடு திராவிட கட்டிடக்கலை அப்படிங்கிறது அது சகித்துக்கிட்டு அதனால எதையும் செய்யலாம் தமிழன் ஏன்னா அவனுக்கு இன உணர்வு மான உணர்வு ஒண்ணும் கிடையாது அவன் மானம் கட்டமை அதனால அந்த திமிரில நீ ஆடிட்டு இந்த படத்தை கொண்டு வெளியிட்டுக்கிட்டு சட்டை பண்ணிட்டு இருக்கீங்க லட்சக்கணக்கா கொண்டு குவிச்சான் ஜிங்கள அப்படி வாய் தரக்கலை நீ எண்ணூத்தம்பது மீன இந்த நாட்டின் குடிமகனம் கடல் சுட்டு சுட்டுக் கொண்டிருக்கான் சிங்கள மீனவன நேத்து பதினாலு பேரை கைது பண்ணி கொண்டு இருக்க அதை பேச துப்பு இல்லை உனக்கு ஒருத்தனுக்கு தி துணிவு இல்லை வரலாற்றை திருச்சி என் நிலத்தில் என் திரையரங்கு என் மண்ணில் வந்து நான் தொடர்ச்சி அப்படியே பயணங்கள் இருந்ததுனால தான் நீதி ஓட்டிட்டு இந்த ரெண்டே நாள் எடுக்கலை என்ன நடக்கும் பார் ஒரு தேட்டரில் படம் ஓடாது எந்த படமும் ஓடாது சேட்டை தானே இதெல்லாம் அறிக்கை கொடுக்குறேன் நாகரிகமாக கடிதம் கொண்டு என் மானத்தை வித்து உனக்கு பணம் தேவைப்படுது மானத்தை வித்து அப்படியே என்ன தேவைப்படுது என்ன தேவைப்படுது தமிழில் இருந்து கன்னடம் வந்ததுன்னு சொன்னதே அண்ணன் கமலஹாசன் சொன்னதே ஜைக்கல கன்னடர்கள் கொந்தளிக்கிறாங்க வரலாற்று உண்மையை பேசுனதுக்கு என் வரலாற்ற திரிச்சு வந்து வேடிக்கை பட்டு இருக்கிறீங்க இந்த அரசு ஒண்ணு கண்டுக்க சொல்றாங்களே சரி எடுத்துருங்க அவ்வளவுதானே உங்க கட்டுப்பாட்டுல தான் திரைய திரைத்துறையே இருக்குது உங்க கட்டுப்பாட்டுங்களை தான் இத்தனை ஆயிரம் திரையரங்குகள் இயங்குது அப்போ எங்களுக்கு தான் மான ரோஷம் எனக்கு தான் இனப்பற்று தன்மானம் உங்களுக்கு கிடையாது அப்போ எதாவது உண்மை இருக்கா பாரு நாங்க அங்க இருக்கிற மலையக மக்களை ஈழத்தமிழன் அடிமைப்படுத்தினான் கொத்தடிமையா வச்சிருந்தா அவனுக்கு போய் முருகன் பேர் வைப்பேன் நான் அப்படி வேற பேர் வச்சா ஏ இதே ஆந்திரா குல செம்மர கட்டைய வெட்ட வந்துட்டேன்ட்டு நீ சுட்டு போட்டிருந்தா இருபது ரூபா இதே ஐயா சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு முதலமைச்சராக இருக்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆட்சியில சுட்டு போட்டீங்க மரக்கட்டைய நான் வெட்ட வந்ததுங்க மரக்கட்டைய வெட்ட வந்த எனக்கு தெரியுமா சான்று இருக்கா போது பிடிச்சா வெட்டும்போது சுட்டியா என்னை அடிச்சு சித்திரது பண்ணி அதை காணொலியா எடுத்து போட்டா பெரிய பெரிய தடியில சுட்டு போட்டேன் ஒரு மரக்கட்டை அதுக்கு இருக்கிற மதிப்பு ஒரு மனிதன் உயிருக்குல்ல ஒரு தமிழன் உயிருக்கு உயிருக்கு இல்லை ஒரு பயம் அந்த நிலத்துல கேட்கல இருந்து சட்டமன்ற பாராளுமன்ற செஞ்சு கொழுக்கிற நீ ஒரு மரக்கட்டை வெட்டி வெட்டி நீ அப்படின்னா என்ன காட்ட நீ வெட்ட வந்த அண்ணனும் தம்பியும் வெட்டி முதலாளி கைது பண்ணல ஏங்க கைது பண்ணல நான் வெட்ட வந்த கூலிய சுட்டு போட்டு வீரனா கட்டினிய இந்த புஷ்பா ஒன்று ரெண்டு ரெண்டு படம் வந்து செம்மரை கட்டி வெட்டி யாத்திரவனை கதாநாயகன நடிச்சு படம் ஓடிச்சு அப்ப என்ன பண்ண என்ன பண்ண அந்த முதலாளி நீ போட்டு கைது பண்ண உனக்கு துணிவு இருந்ததா கூலி என்னை வெட்டி போட்டு என்ன கண்ணா நீ வெளியில் என்ன காட்டுற தமிழன் திருடன்னு காட்ட நினைக்கிறேன் அதானே பொருள் அதானங்க அர்த்தம் தமிழங்க காட்ட திருடுறவங்க அப்படிதானே காட்டுற இப்ப படத்தை எடுத்து கூட நாங்க கொழுமப்பிடுறோம் நாங்க கஞ்சா கடத்தோம் அங்க கிடத்துறோம் உங்களுக்கு கொழுப்பு தானே முக்கியமா இதா இருந்துக்கணும் இந்த மாதிரி இந்த தேர்தல்கள் மயிரை வச்சு போட்டு போயிருவேன் பாத்துக்க சேட்டை பண்ணிட்டாலே அலையாத நீ ஒரு ஜனநாயக அமைப்பா நாங்க இருக்கிற வர எனக்கு ஒண்ணுமே கிடையாது எனக்கு இனமும் அதன் மானமும் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வும் தான் முக்கியம் இந்த மாதிரி சேட்டை எல்லாம் வச்சு கூடாது ஒழுங்கு மரியாதை படத்தை எடுத்துட்டு வேற படத்தை போடுங்க இங்க எல்லா பயிலும் பிடியில நன்மையோட முடியுது இந்த கூட்டம் போராட்டம்லாம் வந்து மொத்தம் ஒரு வேலை எல்லாத்தையும் நிறுத்த தேவையில்லாத ஒரு இனக்கூட்டம் இருக்குதா இப்படி ஒரு இனக்கூட்டம் யாரையாவது நீங்க ஒரு இந்திக்கார தாக்கி எடுத்து படம் எடுத்து பாருங்க எல்லாம் நக்கல் அடிச்சு என் அதிகாரம் எங்கிட்ட வெப்சீரியல் எடுக்கிறான் அவன் ஒரு ஒரு படத்தை எடுக்கிறான் ஒன்று ஒரு படத்தை எடுக்கிறான் எத்தனைக்கு சண்டை போகுது எங்களை சீண்டி சீண்டி பாகுற ஏன்னா இருக்கிறவன் அதிகாரம் திராவிட அதிகாரம் அவன் என்னை பத்தி எங்க கவலைப்படுவான் வங்க மொழியை பேசினா கோவப்படுவாப்புல முதலமைச்சர்